வணக்கம். Dina Madai செய்தி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் மோகூர் ஓடக்கரையில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா கணபதி, ஸ்ரீ நீதி காளியம்மன், ஸ்ரீ முருகன் ஆலய ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ விநாயகர் பூஜையுடன் கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், வாஸ்து சாந்தி பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாம் கால பூஜையாக நடத்தப்பட்டு சூரிய பூஜை, மூலமந்திர ஹோமம், நவகிரக ஹோமம் நடத்தப்பட்டு கும்பம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ நீதி காளி அம்மனுக்கு கும்பாபிஷேகம், கலச புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து பேச்சியம்மன், நாகாத்தம்மன், கருப்பன் சுவாமி, குட்டிசாத்தான் ஆகிய தெய்வங்களுக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டனர். மோகூர், சோமண்டர்குடி, ஆலம்பலம், வன்னஞ்சியூர் கிராம மக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி கிழமைகளில் நீதி காளியம்மன் அருள்வாக்கு சொல்கிறார்கள். ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு தொல்லையில் இருந்து விடுபட நீதி காளியம்மனிடம் சரணடைந்தால் சரியாகும் என்பது அங்குள்ள மக்களின் நம்பிக்கை என்று கூறப்படுகிறது. ஒன்று ரெடி. Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டம் செய்தியாளர் சீனிவாசன்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ஐக்கான் பண்ணிக்கோங்க.